வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ஓசூர் பக்கம் சாணசந்திரன்ற ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். ஆல்ரெடி நேற்று நம்ம அங்கே பெரிய சைட்டுக்கு வந்திருந்தோம். அது பக்கத்துலேயே கேட்டிருந்தாங்க, ரொம்ப நாளாக கேட்டிருந்தாங்க. சரி பக்கம் வந்து பண்ணும்போது ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது வந்து பண்ணலாம்னு சொல்லிட்டு காலையில் ஆறு மணிக்கு வந்தோம். வீட்டுக்காக இது பண்ணிகிட்ருக்கோம். நம்ம மேஜராக வீட்டுக்கு பண்ண மாட்டோம். அவங்க ரொம்ப நாள் கேட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவோம். என்னென்னா வீட்டுக்கு போகிறதுல மெயின்டெனன்ஸ் அதிகம், பேட்டரி டிஸ்டில் வாட்டர் ஃபில் பண்ண மாட்டாங்க. கரெக்டாக ப்ராப்பராக எதுவுமே ஹேண்டில் பண்ணுறதில்ல. கம்மியான லோடு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோவாட்டுக்கு போட்டு கிலோ அதுக்கு மேலே லோடு கொடுத்து பேட்ரி எல்லாம் inverter பவர் இந்த மாதிரி பிரச்சனை நிறையா ஃபேஸ் பண்ணி சர்வீஸ் டைமிங் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம அதை ஸ்டாப் பண்ணியாச்சு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே. இருந்தாலும் கேட்டுட்ருக்காங்கன்னுட்டு வந்து பண்ணோம். ரெண்டு பேனல் நூற்றி எழுபது வாட்ஸில் ரெண்டு பேனல், ஒரே ஒரு வீடு மட்டும்தான். ஒரு நாலு லைட்டு ஒரு ஃபேன் ஓடினா போதும். டிவி இந்த மொபைல் சார்ஜிங் இந்த மாதிரி பர்பஸ்க்காக லூமினாஸ் பிராண்டில் நூற்றி எழுபது வாட்ஸ் பேனல் ரெண்டு பேனல் போட்டிருக்கோம். இது செட்டு வந்து பார்த்திங்கன்னா கீழே வீக்காக இருக்கிறனால ஆங்கில லென்த்தாக கொடுத்து கட்டமால வச்சு போட்டிருக்கோம். எட்நூற்றம்பது விஏ வந்து பார்த்திங்கன்னா inverter லூமினாஸ் தான். பேட்டரி நூறு ஏஹெச் பேட்டரி கொடுத்துருக்கோம். எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒரு one and half hour work பிடிச்சது நமக்கு. மார்னிங்கே வந்தோம். நல்லா வெயில் வந்துட்டுருக்கு. இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட் ஏரியாவுக்கு பக்கத்தில். இங்கே வந்து லைன் கொடுக்க மாட்டாங்க. இபி லைன் பக்கமே இருந்தாலும் எதுவும் கொடுக்க மாட்டாங்க. கீழே போயிட்டு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்ப்போம். மேலேருந்து லைன் கொண்டு வச்சு டிசி கேபிள் போட்டு பிரான்ச் கனெக்டர் போட்டு பேரலல் கனெக்ஷன் தான் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். சார்ஜிங் ஆகிக்கிட்டு இருக்குது, பார்த்திங்கன்னா தெரியும் சோலார் சார்ஜிங்கு. இது மெயின்ஸ் ஆன் ஆகிருக்கு. பேட்ரி வந்து பார்த்திங்கன்னா நூறு ஏஹெச் பேட்ரி, முப்பத்தாறு மந்த் வாரண்டி பேட்ரிக்கு. டிஸ்டில் வாட்டர்லாம் போட்டு ப்ராப்பராக ஃபில் பண்ணிக்கினாங்கன்னா தொந்திருக்கு. வயரிங் எல்லாம் அவங்களே ஆல்ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அதுலேருந்து லைன் கொடுத்துருக்கோம். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஓவரால் எல்லாமே கம்ப்ளீட்டாக என்னன்றது பார்த்துக்கலாம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.